குருவே சரணம், குருவே போற்றி, கந்தகுருவே சரணம். சேவல் கொடி வேலவன் துணை. இதுவரைக்கும் யோகங்களை தந்து கொண்டு வந்துள்ளோம். இடையில் ஒரு பதிவாக இந்த பதிவு. சில பேருக்கு லக்கணம் என்னன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. லக்னம்னா என்ன? எல்லாரும் பிறந்த ராசியை தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. ஆனால் லக்னம்னா என்ன? லக்னம்னா எப்படி இருக்கும்? இந்த ராசிக்கு எந்த லக்னம் வரும்? 12 லக்னத்தில் ஏதோ ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அந்த மாதிரி கன்ஃபியூஸ்லேருந்து வெளியே வர்றதுக்கு தான் இந்த பதிவு. இப்போது ஒரு ராசி கட்ட சேட் போட்டிருக்கோம். அதில் ஒவ்வொரு வீடு மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம்னு போட்டிருக்கோம். சென்ட்ரல் அந்த பேஜில் லா என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த லா ராசி கட்டத்தில் எங்கே அமர்ந்திருக்கிறதோ அதுதான் லக்கணம்னு குறிப்பிட்டிருக்கோம். அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ லா எங்கே போட்டிருக்கு? மேசத்தில் போய் லான்னு விழுந்திருக்கு. இது மேச லக்கணம். இப்போது மேச லக்கணக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, மேச லக்கணக்காரங்க எதுலேயும் ஃபஸ்ட்டாக வரணும்னு நினைக்கக்கூடிய தன்மை உண்டு. ஒரு ஆட்டோட சின்னம், ஒரு ஆடு மாதிரி துருதுன்னு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் அந்த லக்கணத்திற்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. அடுத்தடுத்த பதிவாக அதை தரலாம்னு நினைக்கிறேன். முதல்ல லக்கணத்தில் லா போய் மேசத்தில் விழுந்திருக்கு, அதனால் அது மேச லக்கணம். ரிஷபத்தில் போய் விழுந்தால் ரிஷப லக்கணம். அந்த லாங்கிறது போய் மிதுனத்தில் விழுந்தால் மிதுன லக்கணம். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் தன்மையை அடுத்தடுத்த பதிவாக தரவிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.